Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். மணி மணி இப்போ ஏழாச்சு. எந்திரிச்சதுமே வேலைக்கு உட்காந்தாச்சு. இன்றைக்கி நேற்று ஞாயிற்றுக்கிழமை சரியாக வேலை செய்யலை. நான் வீட்டில் தான் வேலை செய்கிறேன். ஸோ அதனால் எந்திரிச்சதுமே நேரமாக வேலைக்கு உட்காந்துட்டேன். இன்றைக்கி கொஞ்சமாக இன்றைக்கி கொஞ்சம் நேரமாகவே உட்காந்துட்டேன் வேலைக்கு. பார்த்திங்கனாலே தெரியும், மணி ஏழு மணிக்கே உட்காந்துட்டேன் இன்றைக்கி. வெளியே எங்கேயாச்சும் வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு கிளம்பலாம். நான் வீட்டிலே தான் வேலை செய்கிறேன். ஸோ அதனால் எந்திரிச்சிட்டேன்னா நேரமாக உட்காந்துருவேன் வேலைக்கு. டீ வந்துருச்சு. டீ டைம் இது, பார்த்திங்கன்னா தெரியும். டீ தொட்டுக்க பண்ணு எனக்கு சாப்பிட்டுட்டு வேலை செய்ய வேண்டியது தான். பாருங்கள், டிட்டு பாருங்கள், வேலை செய்ய விடாமல் பக்கத்தில் வந்து உக்காந்துட்ருக்கான் பாருங்கள் நின்றுட்டு. அதுக்குள்ளே ஒரு ஆணி அடிக்க சொன்னாங்க வீட்டில். அந்த ஆணி அடித்து பேக்கை மாட்டிட்டேன். வேலை செய்கிற இடத்துல முன்னாடியே டிட்டு விளாந்துட்ருக்கான் பாருங்கள். அந்த வண்டியில் என்னென்னமோ போட்டு வச்சிட்ருக்கான். அது அவனோட வண்டி தான். அது டிக்கியாம்மா, எல்லா பொருளும் எடுத்து அதில் போட்டு போட்டு வச்சுக்குவான் பாருங்கள். பாலு இன்னும் நிறைய ஐட்டம் அதில் இருக்கும். வீட்டில் ஏதாவது தொலைஞ்சி போயிடுச்சுன்னா அந்த வண்டியில் பார்த்தா கிடைச்சிரும் பாருங்கள். வண்டியை கமுத்து போட்டு மெக்கானிக் வேலை பண்ணுறானாம்மா, ரிப்பேர் செய்கிறானாம்மா. அவ்வளோதான், கொஞ்சம் வேலை முடிச்சாச்சு. நேரமாக உட்காந்தா கொஞ்சம் சீக்கிரம் ஆகிடும் வேலை.
அவ்வளோதான், சாப்பிட போக வேண்டியது தான். பசிக்குது. காலையில் டிஃபன் இன்றைக்கி வெண்பொங்கல். இன்றைக்கி சாப்பிட்டுட்டு வேலைக்கு உட்காரலாம். சாப்பாடு முக்கியம் இல்லை நமக்கு, சோறு தான் முக்கியம். சாப்பிட்டு வேலைக்கு உட்காந்தாச்சு. அதுக்குள்ளே பட்டறையில் ஓனர் ஃபோன் பண்ணிட்டாங்க, பட்டறைக்கு வர சொல்லி. பட்டறைக்கு தான் போயிட்டுருக்கேன் இப்போ. பட்டறைக்கு போயிட்டு வந்துட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மணி ரெண்டாயிடுச்சு, சாப்பிட போகலாம். சாப்பாடு ஒயிட் ரைஸு, பருப்பு குழம்பு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமேல் வேலை செய்யலாம். தண்ணி வந்துடுச்சு, அதுக்குள்ளே வேலைக்கு உக்காந்தாச்சு. வேலை பக்கத்துலேயே நாங்கள் எப்பயும் போகிற கோயில் இருந்துச்சு. கோயில் மூடி இருந்திருந்தாங்க. சரின்னு வெளியே சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு முறுக்கு சாப்பிட போனோம். அவ்வளோதான், சாப்பிட்டு வந்தாச்சு. டிட்டு கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு விளையாடிட்டு வீடியோ எடிட் பண்ணிவிட்டு தூங்க வேண்டியது தான். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.